5 ரூபா மருத்துவர்லாம் சில பேரை சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி 3 ரூபாய்க்கு ஊசி போடுற சேவை மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய மருத்துவராக இருக்கிறவர் அந்த பகுதி மக்கள் வந்து வறிய நிலையில இருக்கிறாங்க, மிக மோசமான நிலைமையில இருக்கிறாங்க.
ம்.
இவர்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு என்ன வழி? இந்த சமூக நீதி போராட்டத்தினுடைய விளைவாக அந்த மக்கள் வந்து இவர் பின்னால் அணி திரளுகிறார்கள். அது பின்னாளிலே அரசியல் கட்சியாக மாறுகிறது. அப்படி மாறிய அரசியல் கட்சி தான் pattali makkal katchi.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. Registrations are open, வாங்க விளையாடலாம்.
அதனால அந்த கட்சிக்கு ஒரு பிரச்சார பீரங்கியாக பழனி பாபா வந்து ஒரு மடை திறந்த வெள்ளம் போல, அதனால ஊர்தோறும் வந்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்த்து எடுத்ததுல பழனி பாபாவுக்கு பெரிய பங்கு இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னா, திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் மாறி மாறி இஸ்லாமியர்களுக்கு பல துரோகங்களை செய்துவிட்டது என்கிற குற்றச்சாட்டோடு அவர் ஒரு மாற்று சக்தியாக வந்து pattali makkal katchi வளர்ந்து வருகிறது என்கிற நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர் வந்து பாமகவை ஆதரித்து பேசினார். இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திமுகவுக்குமான பந்தத்தின் அடையாளம் தான் இந்த மஞ்சள் துண்டு என்று கலைஞர் அவர்களே பல கூட்டங்களிலே பேசியிருக்கிறார்கள். திமுக அதிமுக என்கிற இரண்டு பெரிய கட்சிகளுமே பிற்படுத்தப்பட்டவருடைய எழுச்சியில, இடஒதுக்கீட்டு போராட்டத்துல, சமூக நீதி போராட்டத்துல இரண்டு கட்சிகளும் தன்னை நோக்கி வருமாறு செய்கிற ஒரு வேலை திட்டத்தை செய்கிறார். மதுரையிலே வந்து thirumavalavan அவர்கள் வந்து Dalit Panther of India DPI என்கிற அமைப்பின் சார்பாக அவர் செயல்பட்டு கொண்டிருந்த போது, சாதி ஒழிப்பு அரசியல் ஈடுபட்டு கொண்டிருந்த போது, வட தமிழ்நாட்டிலே அவரை பெரிய அளவிலே கொண்டு போய் சேர்த்ததே தொடக்க காலத்தில் ராமதாஸ். அவர் என்ன செய்யறாருன்னா, குடிதாங்கின்னு ஒரு கிராமம், ஊருக்குள்ள பொது பாதையில செல்வதற்கு அந்த சமுதாய மக்கள் வந்து படையாட்சி மக்கள் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்ப இவர் என்ன செய்யறாருன்னா, இவரும் அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான், தவறு அது, அவர்களுக்கும் அந்த உடலை அடக்கம் செய்வதற்கு பொதுப்பாதையில போவதற்கு உரிமை இருக்கிறது என்று அந்த இறந்த தலித் உடலை தன் தோளிலே சுமந்து கொண்டு பல தன்னுடைய சொந்த சமூகத்தினுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி, கல்லடிக்கும் சொல்லடிக்கும் ஆளாகி தன்னுடைய தோளிலே சுமந்து சென்றார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சேரன் அவர்களுடைய இயக்கத்துல ராமதாஸ் அவர்களுடைய பயோபிக்கை வந்து ஐயா அப்படிங்கிற தலைப்புல எடுக்க போறாங்க. முதல்ல இந்த ராமதாஸ் அப்படிங்கிறவர் யாரு? தமிழ்நாட்டுடைய அரசியல்ல நீண்ட காலம் பயணிச்ச ஒருத்தரா இருக்காரு. அவருடைய அரசியல்ல முக்கியமான ஒண்ணா நீங்க எதை பாக்குறீங்க?
எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி புரிந்த காலகட்டங்களில், 80களினுடைய காலகட்டங்களிலே வன்னியர் சங்கம் என்பது, அதாவது இவர் வந்து எப்படின்னா 5 ரூபா மருத்துவர்லாம் சில பேரை சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி 3 ரூபாய்க்கு ஊசி போடுற டாக்டர், ஒரு அரசு மருத்துவர் திண்டிவனத்தில் அவர் மக்களுக்கு சேவை செய்ய வர்றாரு.
ம்.
அவருடைய சமுதாயம் என்று அவருடைய சொந்த சமுதாயமாக இருக்கிறவர்கள் பல பேர் வந்து கல்வியற்றவர்களாக, அதிகாரமற்றவர்களாக, சொத்து இல்லாதவங்களா, வாழ்வதற்கே போராடக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இந்த மக்கள் செய்த தவறு என்ன? இந்த மக்களுக்கு ஏன் போதிய கல்வி கிடைக்கல, ஏன் அதிகாரம் கிடைக்கல, அரசு பதவியில ஏன் வந்து இந்த சமூகம் வந்து பெரிய அளவுல இல்லை என்று அந்த சமூக மக்களை மேடேற்ற வேண்டும். நம்ம டாக்டர் ஆயிட்டோம், நம்ம செட்டில் ஆயிட்டோம், இது போதும்னு நினைக்காம சேவை மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய மருத்துவராக இருக்கிறவர் அந்த பகுதி மக்கள் வந்து வறிய நிலையில் இருக்கிறாங்க, மிக மோசமான நிலைமையில் இருக்கிறாங்க, இவர்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு என்ன வழி என்கிற போது அந்த வன்னியர் சங்கத்தினுடைய நடவடிக்கைகளிற்குள்ளே இருந்து இவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் அறக்கட்டளை மூலமாக என்று அவர் நினைக்கிறார். அப்படி அவருடைய வாழ்க்கை தொடங்குகிற போது சமூக நீதிக்கான ஒரு பெரிய போராட்டம், இடஒதுக்கீட்டு போராட்டம் நடக்கிற போது 22 பேர் துப்பாக்கி சூட்டிலே அன்றைய அரசாங்கத்தால் கொல்லப்படுகிறார்கள். அது ஒரு பெரிய பிரச்சனையாக வெடிக்கிறது. அப்பொழுதுதான் தமிழ்நாட்டிலே வந்து ராமதாஸ் யார் என்று பல பேருக்கு தெரிய வருகிறது. இந்த சமூக நீதி போராட்டத்தினுடைய விளைவாக அந்த மக்கள் வந்து இவர் பின்னால் அணி திரளுகிறார்கள். அது பின்னாளிலே அரசியல் கட்சியாக மாறுகிறது. அப்படி மாறிய அரசியல் கட்சி தான் pattali makkal katchi என்று வர்ணிக்கப்படுகிற அந்த கட்சி. அந்த கட்சியை அவர் தொடங்கியதற்கு பின்பு தமிழ்நாட்டிலே வந்து அதிமுக திமுக என்கிற இரண்டு பெரிய அரசியல் கட்சிகள் கோலோச்சி கொண்டிருந்த காலகட்டங்களிலே மூன்றாவது ஒரு சக்தி முளைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. மூன்றாவது சக்தியாக யார் இருக்கிறாங்கன்னா காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. ஏன்னா அவங்க ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்தவங்க, அவர்கள் ஆட்சியை பறிகொடுத்து தான் திமுக வந்து முதன்மை சக்தியாக மாறுது. திமுகவில் இருந்து பிரிந்து வந்து எம்ஜிஆர் அவர்கள் தனித்த இயக்கம் காண்கிறார். அதிமுக தொடங்கப்படுகிற போது திமுகவா காங்கிரஸா என்று இருக்க வேண்டிய அரசியல் திமுகவா அதிமுகவா என்று மாறுகிறது.
அதிமுகவா மாறுது.
அப்ப தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுகிறது. இடதுசாரிகள் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்ட அரசியலை, விவசாய சங்கம், தொழிலாளர் சங்கம் போன்ற பாட்டாளிகளை வந்து தொழிலாளர்களை ஒன்றிணைக்கக்கூடிய அந்த அரசியலை சிறப்பாக செய்கிறார்கள். அது ஒரு பகுதி சார்ந்த அரசியலாக இருக்கிறது. அப்ப நம்மளுடைய சமூகம் பின்தங்கி இருக்கிற சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், இவர்கள் கல்வியிலே அதிகாரத்திலே மேன்மையுற வேண்டும் என்று நினைக்கிற ஒரு மனதோடு தான் அவர் அதை தொடங்குகிறார். அப்பொழுது வெறும் சாதி என்கிற அந்த குறுகலான பாதைக்குள்ளே மட்டுமே சிக்காமல் பிற்படுத்தப்பட்ட பிற சமூகங்கள்,
இப்போ வந்து ராமதாஸ் அவர்கள வந்து பல்வேறு பார்வைகள்ல பாக்குறாங்க. அவருக்கு நீங்க சொன்ன அந்த ஜாதி பார்வையிலயும் பல பேர் பாக்குறாங்க. ஆனா அவருடைய ஆரம்ப கட்ட அரசியல் எப்படி இருந்தது?
அவருடைய ஆரம்ப கட்ட அரசியல் முழுக்க முழுக்க ஒரு போராளி அரசியல் தான். அதைத்தான் நான் அந்த அந்த தொடக்கத்திலிருந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வர்றேன்.
ம்.
அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா வந்து சமூக நீதிக்கான போராட்டங்களை முன்னெடுத்து அரசியல் படுத்தி திமுக அதிமுக என்கிற இரண்டு பெரிய கட்சிகளுமே பிற்படுத்தப்பட்டவருடைய எழுச்சியில இடஒதுக்கீட்டு போராட்டத்தில், சமூக நீதி போராட்டத்தில் இரண்டு கட்சிகளும் தன்னை நோக்கி வருமாறு செய்கிற ஒரு வேலை திட்டத்தை செய்கிறார். அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, வெறுமனே வன்னியர்கள் மட்டுமல்லாமல் பிற்படுத்தப்பட்டவர்கள் அனைவருக்குமான இடஒதுக்கீட்டையும், குறிப்பாக தலித்துக்களை வந்து முன்னிலைப்படுத்தக்கூடிய அரசியல், தலித் அல்லாத ஒரு தலைவர் வந்து அதிகமான அம்பேத்கருக்கு சிலைகள் திறந்த தலைவர் ராமதாஸ் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் பல பகுதிகளை, ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன்.
ம்.
அவர் என்ன செய்யறாருன்னா, குடிதாங்கின்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்துல ஒரு தலித் இறந்து போயிட்டார். அவர் சுடுகாட்டுக்கு அந்த இறந்த உடலை எடுத்து செல்ல வேண்டும். ஊருக்குள்ள பொது பாதையில செல்வதற்கு அந்த சமுதாய மக்கள் வந்து, படையாட்சி மக்கள் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறான். அப்போ இவர் என்ன செய்யறாருன்னா, இவரும் அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான், தவறு அது, அவர்களுக்கும் அந்த உடலை அடக்கம் செய்வதற்கு பொதுப்பாதையில போவதற்கு உரிமை இருக்கிறது என்று அந்த இறந்த தலித் உடலை தன் தோளிலே சுமந்து கொண்டு பல தன்னுடைய சொந்த சமூகத்தினுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி, கல்லடிக்கும் சொல்லடிக்கும் ஆளாகி தன்னுடைய தோளிலே சுமந்து சென்றார். அந்த அளவுக்கு ஒரு முற்போக்கு சிந்தனை உடையவராகத்தான் அவருடைய தொடக்க காலம் இருந்திருக்கிறார். அப்படி அவருடைய அரசியல் தொடங்கி தமிழ்நாட்டிலே இதுவரைக்கும் இல்லாத அரசியலிலே ஒரு மாற்று சக்தியாக அவர் வளர்றார். அப்ப தமிழ்நாட்டிலே இடதுசாரி அரசியலிலே இருக்கிறவர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், பல அரசியலினுடைய வித்தகர்களாக இருக்கிறவர்கள், வல்லுநர்களாக எல்லாருமே இவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா காரல் மார்க்சினுடைய சித்தாந்தத்தையும் அம்பேத்கரியத்தையும் பெரியாரியத்தையும் வந்து மையப்படுத்துகிற ஒரு புள்ளியாக பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்றாரு. அப்படி ஒரு கட்சியை தொடங்குறதன் மூலமாக சமூக நீதி போராட்டத்தின் வழியாக அவருக்கு வந்து சொந்த சமூகத்திலும் பிற சமூகத்திலும் ஒரு பெரிய ஒரு நன்மதிப்பு ஏற்படுகிறது, ஒரு இமேஜ் அவர் கிரியேட் ஆகுது. அப்படிதான் அவருடைய தொடக்க கால அரசியல் இருந்தது. பின்பு தேர்தல் அரசியலுக்கு அவர் வர்றாரு. அவரோடு வந்து பல சமூகங்கள் அவரோட பயணிக்கிறாங்க. தலித் எழில்மலை என்று சொல்லக்கூடிய ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் தலைவர் வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. பேராசிரியர் தீரன் வந்து தலைவராக இருக்கிறாரு. பழனி பாபா என்று அந்த காலகட்டங்களிலே பெரிதாக பேசப்பட்ட ஒரு நட்சத்திர பேச்சாளர். அவர் பேசினார்னா அந்த இடத்துல திடீர்னு திருவிழா நடக்குதுன்னு வச்சுங்க. திருவிழா நடக்குதுன்னா என்ன ஆகும்? ஒருத்தர் ஆட்டம் சுற்றிக்கிட்டு இருப்பான், இந்த பக்கம் கடைகள் நடத்துவாங்க, இந்த பக்கம் டீ கடை போடுவாங்க. திடீர்னு எல்லாமே உருவாயிரும் இல்லையா? ஒரு இரவுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்வீட் கடை, அந்த கடை எல்லாமே இருக்கும் இல்லையா? புரோட்டா கடை அப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா? பழனி பாபா பேசுகிறார் என்றால் சாதாரணமாக ஒரு 30,000 பேர் 50,000 பேர் திரள்வார்கள் என்பதற்காக திடீர் கடைகள் தோன்றிய வரலாறு உண்டு. அவ்வளோ பெரிய நட்சத்திர பேச்சாளர். இன்னைக்கெல்லாம் சோசியல் மீடியா இருக்கிற இந்த காலகட்டத்தில் பழனி பாபாவெல்லாம் இருந்திருந்தாருன்னா தினசரி ட்ரெண்டிங்கில் அவர் தான் இருப்பார்.
இப்பயும் அப்படிதான் இருக்காரு.
அதிரடியாக, ஆமாம், அதிரடியாக தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்லக்கூடியவர் அவர்லாம் ராமதாஸ் அவர்களை ஆதரிக்கிறார்.
ம்.
அதுபோக ஈழ போராட்ட அரசியல், பல அரசியலையும் அவர் கையில் எடுக்கிறார். இஸ்லாமியர் அரசியலிருந்து ஈழ அரசியலிருந்து பிற்படுத்தப்பட்ட ஒரு அரசியல் வரைக்கும். அது மட்டுமல்ல, மதுரையிலே வந்து thirumavalavan அவர்கள் வந்து தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா டிபிஐ என்கிற அமைப்பின் சார்பாக அவர் செயல்பட்டு கொண்டிருந்த போது, சாதி ஒழிப்பு அரசியல் ஈடுபட்டு கொண்டிருந்த போது, வட தமிழ்நாட்டிலே அவரை பெரிய அளவிலே கொண்டு போய் சேர்த்ததே தொடக்க காலத்தில் ராமதாஸ் அவர்கள் தான். பின்னாளில் அவர்கள் எதிர் எதிர் துருவமாக மாறி போனார்கள். ஆனால் thirumavalavan ஐ வந்து வட மாவட்டங்களுக்கு பெரிய அளவிலே வந்து கொண்டு சேர்த்ததிலே ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு பங்கு இருக்கிறது.
ஓபிசிக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிறதுல வந்து ஒரு முக்கியமான பங்கு ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அப்படிலாம் கிடையாது, அது உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா? இதை பத்தின முழு விவரம் எங்களுக்கு சொல்லுங்க.
இல்லை, அதாவது பின்னாளில் அவர் என்ன செய்தார்னா, அதிகார மையத்தை நோக்கி வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்த பின்பு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்த பின்பு, இந்தியாவினுடைய ஒன்றிய அரசினுடைய அமைச்சரவையில் இடம்பெற்றதற்கு பின்பு, அவர்கள் அதிகார மையமாக மாறியதற்கு பின்பு உள்ள அரசியல் என்பது வேறாக இருக்கு. எப்பவுமே எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும், அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, அல்லது பாட்டாளி மக்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் அதிகாரத்திற்கு போவதற்கு முன், அதிகாரத்துக்கு பின் என்று இரண்டாக பிரிக்கணும்.
வரப்போ
எப்படி வந்து வரலாற்றை வந்து கிமு கிபின்னு சொல்றாங்க, கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின்னுங்கிறாங்கல்ல, அது மாதிரி அது எல்லா அரசியல் கட்சியுமே அதிகாரத்துக்கு முன் அதிகாரத்துக்கு பின் பிரிக்கணும். திமுகவிலே வந்து அதிகார மையத்திற்கு போவதற்கு முன்பு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பூரா பார்த்தீங்கன்னா ரொம்ப தியாகிகளாக தான் இருப்பாங்க, சிறைக்கு போவதற்கு தயாரான போராட்டக்காரர்களாக இருப்பாங்க. ஆனால் அதுவே அதிகார மையமாக ஆனதற்கு பின்பு ஆதாயத்தை வந்து அரசியல் அவங்க கொள்கையாளர்களாகவும் இருப்பாங்க, ஆதாயம் அனுபவிக்கக்கூடியவர்கள் உள்ளே பூந்துருவாங்க. அதனால இரண்டு வகையா நம்ம பார்க்கணும். அதுல வந்து அடிப்படை கொள்கையை வந்து அவர் தொடக்க காலத்தில் எதையெல்லாம் பேசினாரோ அந்த அடிப்படை கொள்கையை வந்து அதிகாரத்துக்கு வந்ததற்கு பின்பு திமுக போன்ற கட்சிகள் வந்து அந்த அடிப்படை கொள்கைகளை தவற விடலை. அவர்கள் அன்றைக்கு கட்சி தொடங்கும் போது இந்திய எதிர்ப்பு போராட்டம் இருந்துச்சுன்னா இன்னைக்கும் இருமொழி கொள்கைக்காக அவங்க போராடித்தான் இருக்காங்க. சமூக நீதி போராட்டம், மொழி சார்ந்த விஷயம், பண்பாடு சார்ந்த விஷயம், அதுல அடிப்படை கொள்கைகளை மாற்றிக்கொள்ளாமல் மிச்ச கட்சியினுடைய கட்டமைப்பு வந்து பெரிய அளவுல மாறிடும். இவர் என்ன செய்தார்னா, சமூக நீதி பேசிய ராமதாஸ் அவர்கள் அதிகாரத்திற்கு வந்ததற்கு பின்பு அவர் வந்து நிறைய மாறுபட்ட கருத்துக்கு ஆளாயிட்டாரு என்கிற விமர்சனம் அவர் மீது இருக்கிறது.
இப்ப ராமதாஸ் அவர்கள் வந்து அரசியல்ல எந்த ஒரு பதவியுமே ஏத்துக்கல இல்லையா? அந்த மாதிரி சொன்ன எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வந்து அரசியல்ல எத்தனையோ பதவிகளை ஏத்துக்கிட்டாங்க. கடைசி வரைக்கும் அவர் எந்த ஒரு பதவியிலுமே போகாததுக்கு காரணம் என்ன?
பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதுல வந்து முதன்மையான காரணம் என்னன்னா, அவர் கிங் மேக்கரா இருக்கணும்னு நினைச்சாரு. ஒரு கட்சியினுடைய நிறுவனராக இந்த பலாபலனை வந்து நேரடியாக அனுபவிக்கக்கூடியவராக இருக்கக்கூடாதுன்னு அவர் ஒரு கொள்கை வகுத்தார் என்பது ஒரு காரணம். இன்னும் சில பேர் வேறு சில காரணங்களும் சொல்றாங்க. அது உண்மையா என்று நமக்கு உறுதிப்பட தெரியாது. முதன்மையான காரணம், அவர் வந்து என்னுடைய குடும்பமோ நானோ வந்து எந்த அதிகார பதவிக்கும் வரமாட்டோம்னு சொன்னார். ஆனால் குடும்பம் வந்து விட்டது அதிகார பதவி, அவர் வரவே இல்லை. இந்த இன்றைக்கு வரைக்கும் அவர் அவருடைய வாக்குறுதியை அவர் காப்பாற்றி வைத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
கலைஞர் அவர்கள் ராமதாஸ் அவர்களுடைய அரசியலை எப்படி பார்த்தாரு?
கலைஞர் தான் அவருடைய அரசியலை அங்கீகரித்தார். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, 22 பேர் துப்பாக்கி சூடுங்கிறது ஏடிஎம்கே காலகட்டம்.
அப்ப எம்ஜிஆர் வந்து நோயுற்று நலிவுற்று ஏறத்தாழ அவர் வந்து அவருடைய இறுதி காலம்தான் அந்த போராட்டம் நடந்த காலகட்டம் என்பது. அப்ப பல பேச்சுவார்த்தைகள் நடந்தது. அதை வந்து இடஒதுக்கீட்டுக்கான அங்கீகாரத்தை பெறுவதற்கான அந்த அட்டவணை திருத்துவது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் பேச்சுவார்த்தை தான் நடத்தினார். அதற்கு அடுத்த கட்டமாக அது நகர்வதற்கு முன்பு அவர் மறைந்து விட்டார், இறந்துட்டார் எம்ஜிஆர். கலைஞர் தான் இவர்களை முதலில் அரசியல் கட்சியாக அங்கீகரித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளமிக்க அரசியல் கட்சியாக இன்றைக்கு திகழ்கிறது என்றால் அதற்கு தொடக்க புள்ளியாக இருந்தது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான்.
கலைஞர்.
அதனால அவர் இந்த அரசியலை அங்கீகரித்தார்னு தான் நம்ம சொல்லணும். இவருடைய அரசியலை பார்த்து விட்டு தான் பல அரசியல் கட்சிகள் தோன்றியது.
இப்ப இன்னொரு பக்கம் கலைஞர் அவர்களுடைய அந்த மஞ்சள் துண்டுவே வந்து இவர முன்ன வச்சுதான் போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
ஆமா ஆமா, அது கலைஞர் அவர்களே ஒப்புக்கொண்ட விஷயம் தான்.
அதை பத்தி சொல்லுங்க.
கலைஞர் அவர்களே மேடையில வந்து அவர் அணிவித்த அந்த மஞ்சள் துண்டை தான் நான் வந்து அவருடைய நட்பின் அடையாளமாக நான் அணிந்து கொள்கிறேன்னு அவர் சொன்னார்.
ம். ம்.
அதனால அது வந்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திமுகவுக்குமான பந்தத்தின் அடையாளம் தான் அந்த மஞ்சள் துண்டு என்று கலைஞர் அவர்களே பல கூட்டங்களிலே பேசியிருக்கிறார் என்பது ஒரு வரலாற்று உண்மைதான்.
ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ராமதாஸ் அவர்களுடைய அரசியல் எப்படி பார்த்தாங்க?
ராமதாஸ் அவர்களுடைய அரசியலை வந்து அவர்களும் பெரிய அளவில் அங்கீகரித்தார்கள். ஏன்னா திமுக எதையெல்லாம் செய்கிறதோ அதை திரும்ப செய்வதுதான் அதிமுகவுடைய வேலை. அதே மாதிரி அதிமுகவின் நலத்திட்டங்கள் ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னா திமுக அதை ரத்து செய்ய மாட்டாங்க, அதை பின்தொடர்வாங்க. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக எந்த முரண்பாடுமே கிடையாது. தலைமை தான் முரண்பாடு.
ம்.
எம்ஜிஆரின் தலைமை ஏற்பதா, கலைஞரின் தலைமை ஏற்பதா, அதுதான் முரண்பாடே தவிர கோட்பாட்டு ரீதியாக அடிப்படையில் அரசியலில் எல்லாமே ஒன்றுதான். அதனால ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்திலையும் அவர் ஒரு மதிப்புமிக்க தலைவராகத்தான் அவருடைய வீட்டுக்கே போய் தைலாபுரத்துக்கே கூட போய் கூட்டணி பேசக்கூடிய அளவிற்கு அவர் ஒரு மூத்த தலைவர் என்கிற அடிப்படையில் கலைஞருக்கு அடுத்தபடியாக இந்திய அரசியல்வாதிகளிலேயே மிகவும் வயது முதிர்ந்த ஒரு மூத்த தலைவராக அவர் ஆக்டிவாக இருக்கிறாரு, நினைவாற்றலோட, நகைச்சுவை திறமையோட ரொம்ப ஒரு ஆற்றல் மிக்க தலைவராக இருப்பவர் வந்து ராமதாஸ் தான் அப்படிங்கிற அடிப்படையில் அதிமுகவும் அவரை வந்து பெரிய அளவில் கௌரவித்தார்கள் தான் நம்ம சொல்லணும்.
ராமதாஸ் அவர்களுடைய தமிழ் பேச்சு, தமிழ் மேல அவருக்கு நிறைய ஈடுபாடு இருந்தது, ஈர்ப்பு இருந்ததுன்னு சொல்றாங்க இல்லையா? சோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, குறிப்பாக வந்து அவங்க நடத்திய மக்கள் தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, அவங்க நடத்தின தமிழ் ஓசை என்கிற நாளிதழாக இருந்தாலும் சரி, தூய தமிழை வந்து பின்பற்ற வேண்டும், தமிழ் தேசிய அரசியலை வந்து முன்னெடுக்க வேண்டும் என்கிற மாதிரியான கருத்தியலோடு தான் அவர் செயல்பட்டார்.
ம்.
ஈழ அரசியலுக்காக வேண்டி பெரிய அளவிலே கள அரசியலை வந்து போராட்ட அரசியலை முன்னெடுத்த தலைவர்களிலே அவர் ரொம்ப முக்கியமானவர். அதனால தமிழ் தேசிய அரசியல் இன்றைக்கு பல பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரு முன்னோடியாகவும் ராமதாஸ் அவர்களை சொல்ல முடியும். அந்த விஷயத்திலெல்லாம் அவர் ஒரு தூய தமிழ் பற்றாளர் தான் அப்படிங்கிறதுல அவர் பல முறை வந்து அதற்கான கருத்துக்களை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார். அது மட்டுமல்ல, சுற்றுச்சூழல் சார்ந்து இயற்கையை பாதுகாக்கணும் என்பது சார்ந்த கருத்தியலையும் அவர் தொடர்ந்து தன்னுடைய கட்சியின் கோட்பாடாக இருக்கிறார். ஒரு மாடல் பட்ஜெட் போடுவாங்க, நிதிநிலை அறிக்கையை வந்து அவங்க ஒன்று உருவாக்குவாங்க. அதெல்லாம் ரொம்ப குறிப்பிடத்தக்க எல்லா கட்சிகளாலையும் பாராட்டப்பட்டது என்று கூட நம்ம அதை சொல்ல முடியும்.
ஆரம்ப காலகட்டத்துல தலித் சார்ந்த விஷயங்களை அவர் எப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத சொன்னீங்க. ஆனா இப்ப சமீப காலமாவே தலித்துக்கு எதிரான ஒருத்தரா தானே அவரை பார்த்துட்டு இருக்காங்க பல பேருமே.
அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அந்த தவறையும் அந்த வரலாற்று பிழையும் அவர் செய்திருக்கிறார். அது அவருடைய மறுபக்கமாக அது பார்க்கப்படுகிறது. அது தருமபுரி பக்கத்தில் திவ்யா இளவரசன் என்று இரண்டு பேர் காதலித்ததில் வந்து ஒரு வன்னியர் சமூகத்தினுடைய ஒரு பெண்ணை வந்து இளவரசன் என்கிறவன் வந்து கூட்டிகிட்டு போனான் அப்படிங்கிறதுக்காக விரும்பி கல்யாணம் செய்து கொண்டார்கள் என்பதற்காக அவர்களை பிரிப்பதற்காக 3 கிராமங்கள் வந்து தீ வைத்து கொளுத்தப்பட்டு விட்டது.
ம்.
அந்த 3 ஊர்களுமே அது குடிசை கொளுத்தப்படவில்லை, அது கான்கிரீட் வீடுகள். தீபாவளிக்கு வந்து மறுநாள் வந்து அது நடந்த அந்த சம்பவம் நடந்த போது அதை நேரிலே போய் உடனடியாக பார்வையிட்டவர்களிலே, பார்க்க சென்றவர்களில் நானும் ஒருவன். ஒரு பத்திரிகையாளனாக, சமூக செயல்பாட்டாளனாக அதை போய் நான் நேரடியாக அந்த களத்திலே போய் பார்த்தவன்.
ம்.
அந்த வரலாற்று பிழையை அவர் செய்தார். அம்பேத்கர் சுடர் என்கிற விருதை வந்து thirumavalavan அவர்கள் அவருக்கு தந்தார். தமிழ் குடிதாங்கி, குடிதாங்கி என்கிற ஊர்ல தானே அவர் அந்த தலித் பணத்தை சுமந்து சென்றார்.
தமிழ் குடிதாங்கி.
அதனால தமிழ் குடிதாங்கி என்றெல்லாம் வந்து இரண்டு பேருமே சேர்ந்து அரசியல் செய்கிற ஒரு காலம் இருந்தது. அந்த அரசியல் இல்லாமல் போனது என்பது தருமபுரியினுடைய அந்த கொடிய வன்முறைக்கு பின்பு விசிகாவும் பாமகவும் இனி இணைந்து அரசியல் செய்ய முடியாது என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நடந்திருக்கக்கூடாத துரதிருஷ்டவசமான ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை வந்து நிகழ்ந்து விட்டது. அது அவருடைய, அது மட்டுமில்லாமல் தலித் அல்லாதவர்கள் கூட்டமைப்பு என்ற ஒன்றை உருவாக்கி ஒவ்வொரு அரசியல் ரீதியாக அவர்களுக்கு ஒரு வீழ்ச்சி வந்தது. ஈழ அரசியலிலே கூடுதல் கவனம் செலுத்தியவர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டில் மதிமுக தொடங்கி பாமக வரைக்குமே பல அரசியல் கட்சிகளுக்கு அது பெரிய பின்னடைவைத்தான் தந்தது. தமிழக அரசியலிலே வந்து காமராஜருக்கு அடுத்து பெரிய தலைவராக வந்திருக்க வேண்டிய பழ நெடுமாறன் போன்றவர்களை கூட வீழ்த்தியது ஈழ அரசியல் தான். ஈழ அரசியலை வந்து அதிகமாக கையில் எடுத்தவர்கள் தமிழ் பற்றாளர்கள், உணர்வாளர்கள், தமிழ் தேசியவாதிகள்லாம் அதை கையில் எடுத்தாலும் கூட தமிழ்நாட்டு அரசியலுடைய வாக்காளர்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்த முடியவில்லை. அரசியல் ரீதியாக வீழ்ச்சி அடைந்ததற்கு பின்பு வன்னியர் சங்கத்தை மட்டும் பலப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையிலே தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு என்கிற பேரிலே நம்மளோட வீட்டு பெண்கள்லாம் வந்து ஓடி போயிடக்கூடாது, கூலிங் கிளாஸ் போட்டவன் ஜீன்ஸ் போட்டவங்க எல்லாம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க என்றெல்லாம் கூட பல கருத்துக்களை வந்து வெளியிட்டது என்பது ஒரு பிற்போக்குத்தனமானதாக பார்க்கப்பட்டது. அது அவருடைய அரசியல் வாழ்க்கையிலே வந்து நிகழ்ந்திருக்கக்கூடாத பிழைகள் என்று நான் சொல்வேன்.
நீங்க சொன்னதுதான் சார். ராமதாஸ், thirumavalavan இவங்க 2 பேருமே வந்து இப்ப வந்து எதிரும் புதிருமா இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்துல இதை தாண்டி வேற எந்த அளவுக்கு அவங்களுடைய உறவு இருந்தது?
இல்லை, அவருடைய thirumavalavan ஐ பெரிய அளவிலே வட மாவட்டங்களிலே அங்கீகரித்து பல கூட்டங்களிலே ஏற்றி அழகு பார்த்தவர் ராமதாஸ் என்கிற அந்த உண்மையும் கூட. அதே சமயத்தில் ராமதாஸ் அவர்களை வந்து மிகவும் போற்றி வந்து பெரிய அளவிலே அவருடைய ஈழ அரசியல் போராட்டங்களிலெல்லாம் அவர் தலைமையிலேயே thirumavalavan அவரை பின்பற்றக்கூடியவராக கூட சில காலம் இருந்திருக்கிறார் என்று சொல்லலாம். தமிழ்நாட்டினுடைய ஈழ அரசியலை முன்னெடுத்தவர்களிலே பழ நெடுமாறனுக்கு நிகரான ஒரு அரசியலை ராமதாஸ் அவர்களும் முன்னெடுத்தார்கள். அந்த அரசியல் அப்படியே தொடர்ந்திருக்க வேண்டும். அது மீண்டும் வந்து ஒரு ஒரு பறவை வந்து கூட்டை உடைத்து கொண்டு வெளியே வரலாமே தவிர மீண்டும் பறவை போய் அந்த கூட்டுக்குள் அடையக்கூடாது, அந்த முட்டைக்குள் மீண்டும் அடையக்கூடாதுன்ற மாதிரி சாதிக்குள்ளே இருந்து ஒரு சமூக நீதி அரசியல் பிறக்கலாம். மீண்டும் அது சாதி சங்கமாக மாறுவது என்பது தவறான ஒரு முன்னுதாரணம். அதைத்தான் அவர்கள் திரும்ப செய்தார்கள். அவருடைய வாக்கு வங்கி இப்போ வந்து அவருக்கு பின்னால் கட்சி ஆரம்பித்த வந்து சீமான் போன்றவர்கள் கூட 8.2% வரைக்குமான வாக்கு வங்கி பெறுகிற போது வன்னியர் வாக்கு அந்நியருக்கு இல்லை என்றெல்லாம் அவர்கள் பேசினார்கள். அதனால அந்த கட்சி வன்னியர் அல்லாத பகுதிகளிலே பெரிய அளவிலே எடுபடவில்லை. குறிப்பாக தென் மாவட்டங்களிலே பாட்டாளி மக்கள் கட்சியினால் வந்து வேர்பதிக்க முடியவில்லை. பல பேர் அதற்காக முயற்சி செய்த போதும் கூட அந்த அரசியல் வெல்ல முடியாமல் போனதற்கு சாதி ஒரு தொடக்க புள்ளியாக இருந்ததும் மீண்டும் சாதி அரசியலுக்கு அவர்கள் திரும்பியதும் ஒரு பெரிய பின்னடைவு. அதை தாண்டி, சாதியை தாண்டி ஒரு பெரிய அரசியல் சக்தியாக வளர்ந்திருக்க வேண்டியவர்கள், சமூக நீதி அரசியலின் அடையாளமாக மட்டுமே திகழ்ந்திருக்க வேண்டியவர்கள் மீண்டும் சாதி அரசியலை கையில் எடுத்ததன் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சி சுருங்கிவிட்டது என்று சொல்லலாம்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுசுமே பெரியார் அவர்களுடைய சிலை வைப்பதற்கு காரணமே வந்து அவர்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது இல்லையா? சோ அதை பத்தி கொஞ்சம்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. திராவிட இயக்கம் ஏற்கனவே பெரியாரை போற்றினார்கள். இந்த ஆட்சியே பெரியாருக்குத்தான் வந்து காணிக்கை என்று அண்ணாவே சொல்லியிருக்கிறார்.
ம்.
அதனால திமுக நிறைய பெரியார் சிலைகளை வைத்திருக்கிறார்கள். அந்த திண்டிவனம் அந்த பகுதிகள், விழுப்புரம் சார்ந்த வட மாவட்டங்களிலே இவர்களுக்கு செல்வாக்கு இருக்கிற பகுதிகளிலே பெரியார் சிலையை வந்து அவர் திறந்திருக்கிறார் என்று வேணால் சொல்லலாம். திராவிட இயக்கம் ஏற்கனவே பெரியாரின் கோட்பாடுகளை வந்து பெரிய அளவிலே வந்து சிலைகளாகவும் தத்துவங்களாகவும் பல வடிவங்களிலே கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள்.
இப்ப தலித்துக்கு எதிரான ஒரு அரசியலா அவங்க இருந்தாலும் அவங்களுக்கான அமைச்சரே வந்து தலித்தை சார்ந்த ஒருத்தரா தான் இருந்ததா சொல்லப்படுது இல்லையா? அது உண்மையா?
நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி ஒரு தலித் எழில்மலை தான் மத்திய அமைச்சராக அன்றைய காலகட்டங்களிலே இருந்தார். பல சமூகங்களின் கூட்டமைப்பாகத்தான் தொடக்கத்திலே இருந்தது. அது வந்து ஒரு சாதிக்கான அமைப்பாக இல்லாமல் ஒடுக்கப்பட்ட சமூகங்களினுடைய கூட்டமைப்பு, ஒருங்கிணைப்பு தான் அவருடைய அரசியல் என்றுதான் தொடக்கத்திலே இருந்தது. அந்த அரசியல் தொடர்ந்திருக்க வேண்டும். ஒரு தலித்தை தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக்குவேன் என்று கூட ராமதாஸ் அவர்கள் பல மேடைகளிலே முழங்கி இருக்கிறார். ஆனால் கடைசியில் ஒரு தலித் வந்து பஞ்சாயத்து தலைவராக கூட வர முடியாத ஒரு அவல நிலை வந்து உருவாகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. அதனால சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டவர்கள் வந்து பட்டியலின மக்களும் படையாட்சி இன மக்களும் வாழ்நாள் பூரா பகை கொண்டு ஒருவரை ஒருவர் வந்து தாக்கி கொள்கிற அரசியலாக அது மாறாமல் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்கிற அரசியலாக அவரவர் இடத்திலே நின்று கொண்டு அவர்களுடைய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அவர்கள் மாறி இருக்க வேண்டும். அப்படி ஒரு மாற்றம் நிகழாமல் அது ஒரு பின்னடைவாக மாறி மீண்டும் சாதிய ரீதியாக போய் இப்ப அப்பனுக்கும் மகனுக்குமான சண்டையாக அந்த கட்சி வந்து நிற்கிறது என்கிற போது அந்த கட்சியினுடைய ஒரு வீழ்ச்சி காலமாக இது பார்க்கப்படுகிறது.
ம். இப்ப இந்த அளவுக்கு வந்து எல்லாருக்குமான அரசியலா ஸ்டார்ட் பண்ணி இப்ப வந்து சாதி அரசியலா மாறினதுக்கான காரணம் என்ன?
இல்லை, சாதிய அரசியலை வந்து பல வகையாக பார்க்கலாம். அதாவது சாதிய அரசியல் என்பதுல தன் சாதிக்காரன்ல ஏழ்மையாக இருக்கிறவனுக்கு வந்து தொழில் ரீதியாக அவனை உயர்த்துவதற்கு பொருளாதார கடன்களை தருவது, அவர்களுக்கு வந்து அங்கு ரொம்ப ஏழ்மையான நிலைமையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணம் செய்து வைப்பது, படிக்க வசதி இல்லாதவர்களுக்கு பணம் கட்டுவது என்றும் சாதி சங்கங்கள் நடக்கிறது.
ம்.
சாதி சங்கங்களின் வழியாக தொண்டு செய்வது என்கிற ஒரு இடம் வந்து சரியானது.
ம். ம்.
ஆனால் சாதி சங்கங்களின் வழியாக வன்முறை கலவரங்களை உருவாக்குவதுன்னு ஒன்று வகை இருக்கிறது. இரண்டு வகையாக நம்ம பார்க்கணும்.
ம்.
இப்போ சாதி சங்கங்கள் வந்து தங்கள் சமூகத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி புரிவது என்கிற இடத்திலே இருந்து அவர்கள் வேலை செய்தால் அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் அதை தாண்டி பிற சமூகங்களின் மீதான பகையை வளர்ப்பது என்கிற இடத்தை நோக்கி அது நகருகிற போதுதான் அது சிக்கலுக்குரியதாக, சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்குரியதாக, சமூக பதட்டத்துக்கு உரியதாக அது மாறுகிறது. அது வந்து RSS ஒரு கோட்பாடு இருக்கிறது. என்னன்னா சோசியல் இன்ஜினியரிங்னு சொல்லுவாங்க. சாதி ரீதியாக மக்களை பிளவு அரசியலை உருவாக்கி ஒரு அரசியல் கட்சிக்கு ஆதரவானவர்களாக தங்களை மாற்றுவது, ஒரு குறிப்பிட்ட சாதியை தங்கள் வசமாக மாற்றுவது என்று ஒரு வடநாட்டிலே வந்து சோசியல் இன்ஜினியரிங்கிற பேர்ல ஒரு ஜாதி ரீதியாக அணி திரட்டுவது ஆட்களை அப்படிங்கிற ஒரு அரசியலை செய்கிறாங்க. அந்த அரசியலுக்கு தான் வந்து ராமதாஸ் அவர்கள் பலியாகிவிட்டார். RSS கருத்தியலுக்கு ராமதாஸ் அவர்கள் பலியாகிவிட்டார் என்று thirumavalavan போன்றவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். அந்த குற்றச்சாட்டு ஏறத்தாழ உண்மை என்றுதான் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்திலே தான் அந்த அரசியல் நகர்ந்திருக்கிறது.
ராமதாஸ், பழனி பாபா இவங்க 2 பேருக்குமான உறவு பத்தி சொல்லுங்க சார். ஏன்னா அது ரொம்ப பெருசான ஒரு விஷயம். நீங்களே சொன்னீங்க. பழனி பாபா அவர்களுடைய பேச்சு வளமா இருக்கட்டும், அவருடைய பேச்சை கேட்க திரண்ட மக்களா இருக்கட்டும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது அவர் வந்து ராமதாஸ் அவர்கள நிறையவே ஆதரிச்சிருக்காரு இல்லையா? அத பத்தி.
ராமதாஸ் அவர்களுக்கு மேடை பேச்சாற்றல் என்பது பெரிதாக வராது. அவர் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க கருத்தை சொல்வாரே தவிர அவர் ஒரு பெரிய ஆவேசமான மேடை பேச்சாளர் என்று நாம் அவரை சொல்ல முடியாது. அதனால் அந்த கட்சிக்கு ஒரு பிரச்சார பீரங்கியாக பழனி பாபா வந்து ஒரு மடை திறந்த வெள்ளம் போல தமிழிலும் சரி ஆங்கிலத்திலும் சரி ரொம்ப அற்புதமாக பேசக்கூடியவர். அதனால ஊர்தோறும் வந்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்த்து எடுத்ததுல பழனி பாபாவுக்கு பெரிய பங்கு இருக்கிறது. அதற்கு காரணம் என்னன்னா, திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் மாறி மாறி இஸ்லாமியர்களுக்கு பல துரோகங்களை செய்து விட்டது என்கிற குற்றச்சாட்டோடு அவர் ஒரு மாற்று சக்தியாக வந்து pattali makkal katchi வளர்ந்து வருகிறது என்கிற நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர் வந்து பாமகவை ஆதரித்து பேசினார். பின்னாளிலே அவருக்கும் பழனி பாபாவுக்கும் ராமதாசுக்குமே முரண்பாடு ஏற்பட்டது. பழனி பாபா படுகொலை செய்யப்படுவதற்கு முன்பு அவர் தனித்த இயக்கம் ஒன்று காண வேண்டும், இனி ராமதாஸை நம்பி பயனில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேருக்கும் முரண்பாடு இருந்தது. அந்த முரண்பாடு தீர்வதற்கு முன்பே கூட அவர் படுகொலை செய்யப்பட்டு விட்டார் பழனி பாபா. அதனால பழனி பாபா படுகொலைக்கு பின்பு ராமதாஸுக்கு இஸ்லாமியர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய செல்வாக்கு என்பது கொஞ்சம் குறைந்து விட்டதுன்னு சொல்லலாம்.
எதிர்காலத்துல ராமதாஸ் அவர்களுடைய அரசியல் எப்படி இருக்கும்?
இந்த நிகழ்கால அரசியலே கூட அவர் வந்து நிறைய தவறுகளை செய்து விட்டார் என்றுதான் நம்ம பார்க்கணும். அவரே ஒப்புக்கொள்றார், என்னுடைய மகனை நான் அரசியலுக்கு கொண்டு வந்தது நான் செய்த மிகப்பெரிய தவறு என்றெல்லாம் அவர் சொல்றார்.
ம்.
அதனால பாஜகவோடு கூட்டணி கண்டது, மதவாத அரசியலோடு கைகோர்த்து கொண்டது என்கிற அந்த வரலாற்று பிழையை வந்து அதிகார மையத்திற்காக வேண்டி காம்ப்ரமைஸ் செய்யக்கூடிய அரசியலுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் நகர்ந்தது. அதனால சிறுபான்மை மக்கள், தலித்துக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்க எல்லாருக்குமான அந்த அவர் கடந்த காலங்களிலே பேசிய அந்த அரசியலுக்கு நேர் விரோதமாக அவரே நடந்து கொண்டார் என்று சொல்வதன் மூலமாக அவருடைய அரசியல் வந்து முற்போக்கு அரசியல் என்று நம்பிக்கொண்டிருந்தவர்கள் எல்லாருமே படிப்படியாக அந்த கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. அப்படி பல பேர் அந்த கட்சியை விட்டு வெளியேறியதற்கு பின்பு அது ஒரு வன்னியர் சங்கமாகத்தான் இன்றைக்கு நிகழ்காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால சாதியை தாண்டிய அரசியலாக வளர்ந்திருக்க வேண்டிய பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சாதி என்கிற சிறிய குமிழுக்குள்ளே மாட்டிக்கொண்டது என்று நான் நினைக்கிறேன்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்களுக்கு கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.